ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன இதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் பிரியாணி சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக இங்கே பாருங்க, நல்ல மணமான பிரியாணி. அப்படியே வாங்க. அட்டாட்டாட்டா. ஒரு 2 பரோட்டாவை 1 மணி நேரமாக சாப்பிட்றீங்க. இந்தாங்க, ஓகேவா?
போதும் போதும் போதும்.
சாப்பிடுங்க. பிரியாணி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். ஓகேவா? நல்ல மட்டன் பிரியாணி பார்த்துக்கங்க,
ரொம்ப பழசு, 1 இயருக்கு முன்னாடி இருக்கு.
செமையாக இருக்குங்க biryani. First class A1
நான் உங்களோட
top டக்கர்.
நண்பன் சென்னையில் போல.
எனக்கு கொடுத்துருக்கிறது நல்லி பிரியாணி. இது உள்ள இருக்கு நல்லி பிரியாணி பார்த்தீங்களா? ஒரிஜினல் ஆட்டுக்கறி.
உங்களுக்கு மட்டும்தான் கடிச்சு சாப்பிட தெரியுமா? எனக்கு கடிச்சு சாப்பிடும்.
ரைட்டா பண்ணா.
சூப்பராக இருக்கு. இது வந்து பாஸ்மதி ரைஸா? நான் எப்பவுமே பாஸ்மதி ரைஸ் சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்னைக்கு இந்த ஹோட்டலில் ரொம்ப சூப்பராக இருக்குது. குற்றாலத்துக்கு யார் வந்தாலும் இந்த ஹோட்டலுக்கு வாங்க. சூடாக புரோட்டா, பெப்பர், நாட்டுக்கோழி சுக்கா எல்லாமே இருக்குது. டேஸ்டாக இருக்குது. மறந்துடாதீங்க, கண்டிப்பாக இங்கே வாங்க. சரியா?
இது ஆனியன் வைங்க, ஆனியன் ஆனியன்
பாய். வெங்காயம் கொடுங்க பாய்.
வெங்காயம் வெங்காயம் கொடுங்க, தயிர் வெங்காயம்.
எப்படி நான் கேமரா எடுத்த சாப்பிட்டா 2 பரோட்டா தின்னா?
இரு இரு இரு, தயிர் வெங்காயம் வருது. சாப்பிட்டு முடிங்க. இவ்வளோதான் மிச்சம் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு வேணான்னா சொல்லுங்க, நான் தூக்கிடுவேன்.
ஓகே பாய். உண்மையுமே சொல்றேன், எங்களுக்கு வீடியோவே எடுக்க முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பசி வேற, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படி ஒரு நாட்டுக்கோழி தானே அது, நாட்டுக்கோழி பெப்பர் இதை எப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே 10 பரோட்டா தின்னு முடிச்சிட்டேன்.
நாட்டுக்கோழி
அதனால சூப்பராக இருக்குது, செம்மையா. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் என்னங்கிறத சொல்கிறோம். ஓகே, நீங்கள் சொல்லிடுங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் தூங்க போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
போங்க போகிறோம்.
நீங்களும் போய் தூங்குங்க. மத்தியான நேரம் மணி 3 ஆச்சு. சாப்பிட்டோன்னே எனக்கு அப்படியே தூக்கம் கிரு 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 கிருன்னு சொக்குது. Okay bye.
நான் என்ன பேசுறது, என் வாழ்க்கையிலே எங்கள் அக்காவை பார்த்துட்டேன், சூர்யா அக்காவை. ரொம்ப சந்தோஷம். அந்த அளவுக்கு மரியாதை தராங்க. அவங்கள பற்றி தப்பு தப்பாக நீங்கள் ரிவ்யூ போடுறீங்க, அதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. ஜென்யூன் பர்சன் எங்கள் அக்கா. அவங்கள பற்றி தப்பாக தயவுசெய்து போடாதீங்க. என்ன தேவை, என்ன உங்களுக்கு என்ன தேவைப்படுது, பிரபலத்துக்காக நீங்கள் வந்து யூடியூப் பெருமையாளர்னு சொன்னால் அப்படிலாம் போடாதீங்க. நல்லவங்களை நீங்கள் கொச்சப்படுத்தாதீங்க.
ரொம்ப டீசெண்டாக தான் அவங்க. நாங்கள் பேசுகிறோம், பழம் ஃபேமிலியாக பழகணும், போனால் வரோம், எல்லாம் பேசணும். அருமையாக இருக்காங்க. இனிமேல் ஃப்யூச்சரில் அவங்களை தப்பாக போடாதீங்க அவங்கள பற்றி. Thank you.
Thank you அண்ணா, எனக்காக சப்போர்ட் பண்ணீங்க, thank you. இல்லை, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல.
தப்பு தப்பு.
ஆ
நீங்கள் கூட சேர்ந்த கூட்டு நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாது உங்களுக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் யூடியூப்ல வரதால சரி வாங்க போங்க வாங்க அப்படி போகலாம் நீங்கள் போட்டீங்க. உங்கள் கூட சேர்ந்தவங்க யாரும் நல்லவங்க கிடையாது.
ம்
எனக்கு நிறைய பேர் பார்க்கல, ஒரு சிலர் இந்த விஷயத்துல பார்த்தா நல்லவங்க கிடையாது.
ம் கண்டிப்பா
நீங்கள் வாலண்டியராக அவங்ககிட்ட போனதால அவங்க உங்களோட பர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணி அவங்க பிரபலம் ஆயிட்டாங்க. ஆனால் அது நல்லது இல்லை. நல்லது மட்டும்தான் யூடியூப்ல போகணும், கெட்டது போகக்கூடாது.
கண்டிப்பா.
அதான் உண்மை. உங்களை பற்றி நிறைய விசாரிச்சிருக்கோம், நிறைய செஞ்சுருக்கோம், பல வருஷமாக பார்த்துன்னு இருக்கோம். இது இருக்க ஒரு கெட்ட பேர் எதுவுமே உங்கள் மேலே கிடையாது. நீங்கள் குறுக்கில் ஒரு 4 பேர் வந்தாங்க பாருங்க, அதில் நீங்கள் அடிபட்டீங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க பாருங்க, அதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவங்களுக்கு அவங்க சம்மந்தமே இல்லை, அவங்க ஏன் அப்படி போனாங்க அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து சினிமாவில் வாங்க, நல்ல கேரக்டர்ஸ் எடுத்து பண்ணுங்க, வில்லி கேரக்டர் பண்ணுங்க. ஒன்று ஒரு யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது. வில்லி கேரக்டர் பண்ணுங்க. வில்லி இல்லறவங்களாம் வில்லியே கிடையாதுங்க. நல்லவங்க தான் வில்லி கேரக்டர் பண்ணுறாங்க. ஹீரோயினாக பண்ணுறாங்க தான் வில்லி. நீங்கள் வில்லி கேரக்டர் பண்ணுங்க. உங்கள் ஐஸ், உங்கள் கேரக்டர் பக்கா செட் ஆகும். உங்கள் வயசு என் வயசு எனக்கு தெரியாது. டிஃப்ரெண்ட். நான் அக்கான்னு கூப்பிட்டு
எனக்கு 37 37.
45. ஆனால் நான் எல்லாருக்கும் 33 சொல்கிறேன்.
ஓகே.
ஓகே. இல்லை சூர்யா, நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆல்ரெடி வேர்ல்டு லெவலில் வந்து ஃபேமஸ் ஆகிட்டீங்க, பிரபலம் ஆகிட்டீங்க. இன்னும் பிரபலமாகணும், அதனால 4 பேர் கூட்டு சேர்க்கணும். அப்படி சேர்க்காதீங்க. நான் பர்சனலாக
இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேர்ல்டு லெவல் யூடியூபர் ஒரு லெவலில் இருக்கீங்க. நீங்கள் வந்து நினச்சிடலாம் இன்னும் ஆளையே இன்னும் ஆளையே, நீங்கள் இன்னும் பிரபலம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக இருக்க ஒரு 4 பேர் கூட சேர்க்காதீங்க.
கண்டிப்பா.
ஆல்ரெடி சூர்யா சூர்யா ஓகே, சூர்யா எப்படியோ சூர்யா அப்படிதான்.
ஆ
4 பேர் சூர்யா சொல்லி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. 100% உண்மை தான், 100% உண்மை தான்.
ம் ஓகே.
உங்களை பற்றி 4 பேர் சொல்லணும் அவசியமே கிடையாது.
கண்டிப்பா.
எதுக்கு 4 பேர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்க உங்க கூட?
இல்லை, இனி கேட்கல, நான் சிங்கிளாவே.
அது தப்பு. அது ஏங்க, நீங்கள் ஆல்ரெடி டெவலப் பண்ணிட்டீங்க. நீங்கள் வந்து யாருக்கும் கெடுதல் பண்ணல, யாருக்கும் தப்பான மோட்டிவேஷன் கொடுக்கல, எந்த ஒரு எக்ஸ்ட்ரா என்விரான்மெண்ட்டும் பண்ணல. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்றீங்க. அது கடவுள் கொடுத்த வரம், அது எல்லாருக்கும் வராது. என்ன கொடுக்குறாங்களோ செய்றீங்க, அதான் நீங்கள் மட்டும் என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் மூலியமாக நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் உங்கள் சப்போர்ட்டு வேணும். எனக்கு இன்னும் லைக்ஸ் கம்மியாக இருக்குது, லெவல் கம்மியாக இருக்குது, அதனால 4 பேர் எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக நீங்கள் யோசிக்காதீங்க. நான் பர்சனலாக சொல்கிறேன், நான் யூடியூப்லாம் பார்க்க மாட்டேங்க. என் பொண்ணு என் பொண்டாட்டி உங்கள் ஃபேன்.
அப்படிங்களா?
ஆமாம், சத்தியமாக சொல்ல, இங்கே காட்டில் உட்காந்துருக்காங்க.
கண்டிப்பா நான் கேட்கேன். அப்படிங்களா? சரி, கண்டிப்பா.
ஆமாம், அவங்க 2 பேரும் ஃபேனு. டேடி சூர்யாண்டி சூஸ் டேடின்னு தெலுங்குனாங்க.
ஆ
நான் சூர்யாண்டி பார்த்தேன் டேடி, செம்மையாக பண்ணுறாங்க டேடி. அந்த அது ஒன்று வர மாட்டேங்குது. ஆஹா, அது இல்லை, அந்த வீடியோவில் ஆக்ஷன்லாம் பண்ணுவீங்களே,
என்ன வீடியோ? நான் நிறைய பண்ணேன் தெரியும்.
மெமிக்ரிலாம் பண்ணுவீங்களே, இந்த இவங்க மாதிரி பண்ணுவீங்க, அவங்க மாதிரி பண்ணுவீங்க சொல்லுவாங்க. அவங்க அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ஆமா
ஏன் பிடிக்கும்னா, நீங்கள் லோக்கல் லேடி, நீங்கள் சினிமாக்கார் கிடையாது. ஜென்ரலாக என்ன ஃபேமிலியில் என்ன நடக்குதோ, இந்த ஊரில் என்ன நடக்குதோ, வெளியில் என்ன நடக்குதோ, அதுதான் ஜென்ரலாக போடுறீங்க. அதெல்லாம் நான் எங்கள் ஒய்ஃபே, என் பொண்ணு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எனக்கு 10 வயசு தாங்க ஆகுது. ஆனால் உங்களால் ரொம்ப பிடிக்கும். பார்த்து ஷாக் ஆகிடுவோம். பேர் சொல்லிட்டாங்க, அவரும் சொல்லிடுவா, எனக்கு தெரியல, நான் யோசிச்சேன். நான் அப்பதான் கேட்டேன் உங்களை. நான் அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ஆமா கண்டிப்பா.
நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்க. எதுக்கு உங்கள் பேர் கருத்து அவங்க 4 பேர் சேர்த்து ஜென்யூனாக இருந்தா குட் லக்.
ஓகே,
சென்னைக்கு வந்தால் என் ஹெல்ப் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், மீட் பண்ணால் நான் எல்லா ஹெல்ப் பண்ணுவேன் சென்னையில்.
இருக்கா? வயசானவங்க சாப்பாடு
ஒரு 15 வருஷமா
என்ன சொல்றேன் செல்லம்?
என் பொண்ணுமா எப்படி
నేను ఇప్పుడు
என் பொண்ணுமா இது
அப்படிங்களா? உங்களை மாதிரியே இருக்காளே.
என்ன மாதிரி தான் இருப்பா.
நான் ஒரு வேளை அம்மா மாதிரி பலர் பத்தி அப்படியே உங்களை மாதிரியே
போட்டோ
இங்க பாருங்க, குற்றாலத்துல அவங்க அப்பாவுக்கு வந்து என்னை யாருன்னு தெரியல. அவங்க ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா பாப்பா வந்து என்னோட வெறித்தனமான தீவிர ஃபேனா. என்ன படிக்கிறீங்க? 5வது படிக்கிறாரா பாப்பா? இப்ப எங்க எப்ப வந்தீங்க?
நான்
நேத்து அவளுக்கு தமிழ் அவ்வளவா தெரியல, தெலுங்கு அவங்க, அதனால தமிழ்ல பேசுறா.
தமிழ் தமிழ் செப்பரா முந்தா நேற்று வந்தோம். ட்ரிவாண்ட்ரம் போயிட்டு ரிட்டர்ன் வரோம்.
சாப்பிட்டீங்களா?
ஆமாம்,
என்ன வாங்கி தரேன் ஆண்டி? ஜூஸ் குடிக்கிறீங்களா? குடிச்சிங்களா? குடிக்கலையா? சாக்லேட் வேணுமா?
ஆண்டி நியூஸ் చెప్పు, ப்ரோக்ராம் చెప్పు.
நான் உங்களோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன்.
அப்படிங்களா?
எனக்கு உங்களை தெரியாதனாலும் உங்க வீடியோஸ்லாம் எனக்கு
சத்தியமா சொல்றேன், இவங்க வந்து உங்களுக்கு பார்ப்பாங்க.
அப்படிதான் கேட்டேன். அவங்க அப்பாவும் பாப்பாவும் தான் ஃபேனா. அவங்க டாடிக்கு வந்து தெரியல.
ஆமா,
அவர் தான் ஆசைப்பட்டு என் பொண்ணுக்காக நீங்க வந்து வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அதனால பாப்பாக்காக வெயிட் பண்ணோம். பாத்துக்கோங்க, நிறைய பேர் நான் மாறினதுக்கான ஒரு அடையாளம் சின்ன இந்த மாதிரி குழந்தைங்க வந்து என் வீடியோ பாக்குறதா இல்ல.
எங்க அக்கா வந்து மாறல, அவங்க எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
இப்ப கொஞ்சம் பேட்.
கூட இருக்கிறவங்க அவங்கள மாத்திடுறாங்க, அதான் உண்மை.
கரெக்ட். உங்க டாடி ரொம்ப கரெக்டா பேசுறாங்களா?
உண்மை சொல்றேன், நான் போய் சொல்ல மாட்டேன், உண்மை
இல்ல கரெக்ட் தான். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி பாப்பாக்கள் நிறைய பேர் வந்து என்னோட வீடியோ பாக்குறதுனால நான் நிறைய விஷயத்த சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்களா? பாப்பா வந்து நான் உங்க வீடியோ பார்ப்பேன் அப்படின்னா நல்லா படிக்கணும், சமத்தா இருக்கணும், சரியா? அம்மாக்கு எப்போ வீட்டுல ஹெல்ப்பா இருக்கும் இப்போ லீவு டைம்ல. அதனால அம்மாக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். டாடி கூட சந்தோஷமா ஜாலியா இருங்க. உங்களுக்கு மம்மி பிடிக்குமா டாடி பிடிக்குமா?
எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கும். ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் நான் வந்தாலும் அதான் ரெண்டு பேரும் பிடிக்கும்.
ரெண்டு பேருமே பிடிக்குமா? சரி ஓகே. இப்போ எங்க கிளம்பிட்டீங்களா? ஊருக்கு எப்போ போறீங்க?
அப்படியே போயினே இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான்.
அப்படிங்களா?
கிளம்பியாச்சா? சரி ஓகே. ஆக்சுவலாக பாப்பா வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் தான். ஏதோ சூர்யாவுக்கும் வந்து ஃபேன் ஆயிட்டாங்க. ஓகேவா? பாப்பா வந்து சிக்கா மாமா சிக்கா மாமான்னு வந்ததுலேருந்தே ரொம்ப உயிராக இருந்துச்சு.
ஏழையா?
ஆமாம்,
ஆமாம்.
ஆ, சிக்கன் மாமா தெரியுமா?
ஆ
இந்த அவமானம் தேவையா?
முடியலடா முடியல.
சென்னைக்கு வந்து எங்கே ஸ்டே பண்ணுவீங்க நீங்கள்?
சூர்யாண்டியோட மாமா பார்த்தது இல்லையா?
சென்னைக்கு வந்தா
ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கானா பாப்பா.
வடபழனி ஒரு தடவை பார்த்துருக்கீல, அது போதும்.
சரி, நீ ஏதாவது பண்ண சொல்லு, மாமா பண்ணுவாங்க. உனக்கு என்ன பிடிக்கும்? பாட்டு.
மாமாவுடைய ஃபேவரட் சிரிப்பு என்ன தெரியுமா?
அவளுக்கு காமெடி தான் பிடிக்கும், காமெடி தான் பிடிக்கும். அவளுக்கு காமெடி தான் பிடிக்கும். அவளுக்கு
ஓகே,
என்னது
காமெடி தான் பிடிக்கும் அவளுக்கு.
காமெடி
காமெடியா? காமெடி வந்து மாமா நிறைய பண்ணுவாங்க. மாமாவோட சேனல் பாருங்க. நீங்க நிறைய நிறைய.
சிக்கா அண்ணா அபிஷியல் பாருங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஓகேவா?
ஓகே.
வாங்க வாங்க வாங்க.
சென்னை வந்து
ஓகே, அவங்களுக்கு வாங்கிட்டியா?
சரி, நீங்க உங்க இது நம்பர் ரெக்கார்ட் பண்ணிக்க போதும்.
காடு காடு தர சொல்ல.
வேணாம் வேணாம், அது பிள்ளையே வடபழனி.
வடபழனி
நான் மதுராவில் தான் இருக்கேன்.
அப்படிங்களா? சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
கண்டிப்பா வரேன்.
நோட் பண்ணுங்க.
வாங்க, வைஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. 944.
சாப்பிடுங்க.
இது இது இதை எடுங்க, இதை எடுங்க, எங்கள் அக்கா சேர்த்து எடுங்க.
இல்ல, அவங்க சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னாங்க. அதனால என்னால முடிஞ்சது. அதுக்காண்டி எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும் இல்ல. அவங்க பார்த்தா எங்க அம்மா மாதிரி இருந்தாங்க, அதனால வாங்கி கொடுத்தாச்சு. சரி, சாப்பிடுவோம். ஓகே, வாங்க. அம்மா எங்க இருக்காங்க? ம், சாப்பாடு கேட்டீங்க, வாங்கி கொடுத்துட்டேன். ஓகேங்களா?
ஃபோட்டோ எடுக்க
நான் கால் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு.
அவங்க அம்மா பார்க்கணுமா? பாப்பா கூட்டிட்டு போறா. ஆண்டி வாங்க, பாப்பா அம்மா பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ல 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 இருக்காங்க. இறங்க சொல்லு.
நான் தான் கால் பண்ணேன்.